சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை, அற்புதமான நல்ல நாள். நமது வாழ்க்கையிலே நமது ராசி கட்டங்கள், ஜாதக கட்டங்கள், மாதத்திலே இப்படி எல்லாமே 12ஐ குறிக்கின்ற அற்புதமான 12 மாதங்கள். இப்படி திவ்ய ஸ்தலத்திலே 12வது திவ்யஸ்தலமான திருச்சேறை ஸ்ரீ சாரநாயகி சாரநாதர் பெருமாளுடைய திரு ஆலயத்தினுடைய எத்தனையோ வைபவங்கள் இங்கே பாஞ்சரார்த்த விதி ஆகமப்படி 5 விதிகளின் பஞ்சம் என்றால் பாஞ்சரார்த்தம் என்றால் பாஞ்சசன்யம் என்றால் சங்கு, கிருஷ்ணனாலேயே உபதேசம் செய்யப்பட்டது. காவேரி தாயாருக்கு பெருமாள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து தரிசனம் கொடுத்து, காவேரி தாயானவள் தான் தான் மூத்தவள் பெரியவள் என்கின்ற ஒரு ஆசையை நிறைவேற்றுவதற்காக 3000 தேவ வருஷத்தினால், ஒரு வருஷம் தேவர்களுக்கு என்பால் நமக்கெல்லாம் ஒரு வருஷம், தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாள். அப்படி தேவ வருஷத்திலே 3000 வருஷம் தபஸிருந்து பெருமாளை நேரடியாக குழந்தையாக காவேரி தாயாராக தனது திருமடியிலே அவதாரமாகி சந்தான கோபால கிருஷ்ணனாக தவழ்ந்து வந்து மாமதலையாக வந்து காவேரி தாயாருடைய அந்த ஆசையை நிறைவேற்றுகின்றார். தாயார் வந்து கேட்க வேண்டியதை விட்டுவிட்டு ஞானத்தை கொடுத்தார். பகவான் என்ன வேண்டும்னு கேட்டார். நீ குழந்தையா வந்திருக்க, நீ வந்து எனக்கு நீ யாருன்னு வைகுண்டத்தில் எப்படி இருக்கின்றியோ அப்படி நீ எனக்கு நீ காட்சி கொடுக்கணும். திவ்ய தரிசனம் கொடுக்கும்போது பெருமாள் ஆறுநடிக்கூடாது ஏகாந்த தரிசனமாக, ஏகாந்த சேவையாக, திவ்ய தரிசனமாக, விஸ்வரூபராக, சங்க சக்கரகதாச சதுர்புஜமாக, வேத நாராயணனாக, சாரநாதனாக திருக்காட்சி கொடுக்கும்போது என்ன வேண்டும்னு கேட்டார். அடுத்தது வைகுண்டத்திலே 5 லட்சுமிகள், பஞ்ச லட்சுமிகளுடன் எப்படி நீ இருக்கின்றாயோ இந்த பூலோகத்திலே அப்படி நீ எனக்கு திருக்காட்சி தர வேண்டும், தரிசனம் தர வேண்டும் என்று கேட்டார். அதையும் செய்தார். மூணாவது என்ன வேணும் என்று கேட்கும்பொழுது, இந்த ஸ்தலத்திலே யார் ஒருத்தர் ஒரு நாழிகை பொழுது 24 நிமிடம் இருந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு மறு ஜென்மமே இருக்கக்கூடாதுன்னு சத்திய வாக்கை வாங்கினார். நான்காவது, இங்கே வந்து பெருமாளை தரிசனம் பண்ணுறவாளுக்கு, உன்னை தரிசனம் பண்ணுறவாளுக்கு மீண்டும் பிறப்பு இல்லாமல் வைகுண்ட பிராப்தி மோட்சத்தையே கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். ஐந்தாவது, அவர்கள் என்னென்னலாம் வேண்டுகின்றார்களோ அத்தனையும் கொடுக்க வேண்டும், பிரார்த்தனை செய்கின்றார்களோ அத்தனையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு காவேரி தாயாருக்கு பெருமாள் மனமிறங்கி இங்கே செய்த இடம். அஞ்சலட்சுமி, பஞ்சலட்சுமி, ஐந்து லட்சுமி, சாரநாயகன், சாரநாதன், சாரநாயகி, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, மார்க்கண்டேய மகரிஷிக்கு முக்தி கொடுத்த க்ஷேத்திரம். மார்க்கண்டேய மகரிஷிக்கு இங்கே ஒரு ஜென்மத்தை மட்டும் கொடுத்து மீண்டும் தன்னுடைய இதே ஸ்தலத்திலே வழிபடும் ஒரு அற்புதத்தை கொடுத்தார். இங்கே ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒன்று, இங்கே சொர்க்கவாசல் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரிய வேண்டும். எல்லா பெருமாள் கோயிலும் சொர்க்கவாசல் இருக்கின்றது. அநேகமாக ஒரு பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்தலத்தை தவிர இருக்கின்றது. இந்த சாரநாத பெருமாளுடைய ஆலயத்திலும் ஸ்ரீரங்கத்திலும் தான் வடக்கு பக்கத்திலே சொர்க்கவாசலானது உண்டது. ஏனென்றால் உத்தராயணத்தை குறித்து பீஷ்மர் தபஸ் இருந்து தனது இறுதி காலத்திலே பெருமாளே அழைத்து சென்றார் வைகுண்டத்துக்கு உத்தராயண வாசலால் வழியாக. அதான் உத்தரபாகம். அது இந்த ஸ்தலத்திலே மிக எளிமையாக சாரம் என்கின்றால் வேத சக்திகள் நிறைந்து அதனுடைய சாரத்தை அப்படியே குடமாக ஆக்கி இங்கே குடம் நிறைவு பெற்று அப்படியே சாய்ந்தது. அதனுடைய வாயல் குடவாசல், குடம் இருந்த இடம் இந்த சாரக்ஷேத்திரம், குடத்தினுடைய ஒரு பின்பகுதி குடவாசல். இப்படி இன்னும் கலியுகத்திலே 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைகளும் மங்கி மறைந்து வேறுபட்டு வரும் என்பதை உணர்ந்த பிரம்மாதி தேவர்கள் அங்கே அவருடைய ஆக்கியபடி இங்கே வந்து தேவாதி தேவர்கள்லாம் பூஜை செய்து பூலோகத்திலே ஒவ்வொரு இடங்களிலும் அதை நிரூபித்து நிறுத்தி காட்டுவதற்காக குடம் செய்தார்கள். அந்த காலத்திலே குடம் என்பது தபோ வலிமையில் ஏற்படுகின்றது. பிருத்திவி சக்தியான மண் பாத்திரமாக இருக்கும் அந்த குடமானது நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வானுக்கும் பூமிக்கும் அண்ட சராசரம் நிறைந்த வேதங்களையும் தேவாதி தேவர்களையும் நிலைநிறுத்தி செய்கின்ற அப்படிப்பட்ட தேவ குடமானது எந்த இடத்திலும் கைக்கு பிடிபடவில்லை. ஆனால் இந்த திருட்சேத்திரத்திலே இந்த சேத்தை எடுத்து மண்ணை பண்ணி எடுக்கும்போது ஓங்கார நாதத்துடன் ஓம் என்கின்ற பிரணவ சக்தியுடன் இங்கே குடம் தோன்றி இங்கே வேதமானது நிலைத்து நிற்கின்ற அற்புதமான இந்த திவ்யக்ஷேத்திரத்திலே உத்தராயண வாசலும், மேலும் இந்த சாரநாயகி படித்தாண்டா பத்னியாக இருந்தும் அவளுடைய பார்வை எங்கே படுகின்றது? பூலோகத்திலே எல்லாம் அன்னமய கோஷம், எல்லாருக்கும் பசி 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 என்று வரும்.
யாராக இருந்தாலும் பசியை தீர்ப்பதற்கு எனது திருசன்னதிக்கு நேர இங்கே திருமடப்பள்ளி, அங்கே பிரசாதங்கள் செய்கின்ற மடப்பள்ளி நாச்சியார் தாயாரை பார்க்க, தாயார் மடப்பள்ளி நாச்சியாரை பார்க்க திவ்ய அமுது பிரசாதமான செய்கின்ற ஒரு க்ஷேத்திரம் உலோகத்திலே இந்த இடம். இந்த இடத்தில் யார் ஒருத்தர் காவேரி தாயாரையும் சாரநாயகியும் வழிபட்டாலும் வாழ்க்கையிலே அன்னப்பஞ்சம் சாப்பாட்டு பஞ்சம் எல்லாமே இருக்கும், சோறு கிடைக்காது. நாம் பார்க்குறோம் இந்த பிரளயத்திலே சொல்லி காட்டுவதற்கில்லை, எல்லாம் இருந்தும் அந்த சாப்பாட்டுக்கு வசதி இருந்தது, நமக்கு அது கிடைக்கல. கையேந்தினா கூட அது கிடைக்காத நிலைமையில் இருந்ததுக்கு அந்த மாதிரியான நிலைமையில் எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதற்காக இந்த ராப்பத்து என்கின்ற இந்த 10 நாட்களுக்குள்ளே இந்த பெருமாளை யார் ஒருத்தர் தரிசனம் செய்து இங்கே சாரநாயகி நல்ல வாசனையான புஷ்பத்தினாலும் நல்ல கையால் செய்த குங்குமத்தினாலும் அர்ச்சனை செய்து சாரநாதனுக்கு 32 முழத்திற்கு குறையாமல் துளசி மாலை, மல்லிகைப்பூ மாலை, இப்படி ஜவ்வந்தி மாலை வேலை சாத்தி சாரநாதனுக்கு வழிபட்டு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டு வருவதும், இங்கே இருக்கின்ற ஸ்தல விருட்சம் பெருமாள் ஆலயத்திலே ஸ்தல விருட்சம் வில்வம். இங்கே சிவா விஷ்ணு பேதம் இல்லாமல் இங்கே அந்த மடப்பள்ளி நாச்சியாரையும் மடப்பள்ளியையும் சாரநாயகியும் ஒரு சேர தரிசித்து கொண்டிருக்கின்ற வில்வ மர தேவதை இங்கே இருக்கின்றது. இந்த வில்வ மரத்தை யார் ஒருத்தர் 12 முறை வலம் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பட்டு வஸ்திரத்தை கட்டி எடுத்து வீட்டுக்கு செல்லும் பொழுது குபேர செல்வத்தை கொடுக்கின்ற குபேர லோகத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட வில்வ விருட்சம். இங்கே இருக்கின்ற தீர்த்தமானது சார தீர்த்தம், சார புஷ்கரணி. இங்கே காவேரி தாயாருடைய திரு சன்னதியிலே காவேரியினுடைய அடையாளமாக திரு சன்னதியிலே அங்கே அகண்ட விளக்குகளை அகல் தீபங்களை ஏற்றி வைத்து ஹிருதய கமல கோலம் வரைந்து சாரநாயகிக்கு புது வஸ்திரம் பட்டுப்புடவையை சாத்தி அந்தந்த தினத்திற்குள்ள கலரில் நிறத்திலே வஸ்திரம் சாத்தி வழிபட்டு வந்தால் திருமணம் நிச்சயமாகி நல்விதமான திருமணம் உடனடியாக நடக்கின்ற ஆண் பெண்களுக்கு வரப்பிரசாதமான மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாளாம். இப்படி வடக்கு பாகத்தை நோக்கியே இருக்கின்ற சாரநாயகி சுக்கர யோகத்தையும் கொடுக்கின்றாள். செல்வ கடாட்சத்தை எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்க குறையாமல் வளம் மிக்க நாயகியாக சாரநாயகி. ருணம் என்கின்ற கடன், ருணம் என்கின்ற வியாதி, ருணம் என்கின்ற மீண்டும் பிறப்பு என்கின்ற அத்தனையும் ஒரு சேர அறுத்து அதை விடுவிக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கின்ற இங்கே சார பரமேஸ்வரர் ஸ்ரீ ருண விமோச்சகராக இங்கே சிவா விஷ்ணு தலம், சைவம் வைணவத்தை ஒன்றாக கொண்டாடுகின்ற அற்புதமான தலம். இந்த ருண விமோச்சகரை வணங்கி நமது நியாயமான காரியத்திற்காக வாங்கப்பட்ட கால சூழ்நிலையினால் அதை கொடுக்கப்படாமல் தங்கிவிட்ட பொருள் கடன், தேவகடன், ரிஷிகடன், மாத்திருக்கடன், பித்திருக்கடன் இத்தனையும் தீர்க்கின்ற ருண விமோச்சகர். பெருமாளுக்கு 5 விதமான சித்திர அன்னங்கள் அமிர்தமாக செய்து பஞ்சாமிர்தம், சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம்னு சொல்கிற மொழியை புளியோதரை, பகாலாபாத்து இப்படி செய்து அமிர்து படைத்து எல்லோருக்கும் தானம் கொடுக்கும்போது பஞ்சலட்சுமியும் ஆனந்தப்பட்டு அவர்களுக்கு இந்த பூலோகத்திலே 7 7 தலைமுறைகளுக்கும் அன்ன பஞ்சம், பசி பட்னி இல்லாமல் நம்மை காவந்து செய்கின்ற அற்புதமான பெருமாள். 12வது ராசி, 12 ராசிக்கும் உரிய, அதுவும் தை மாதம் பூச நட்சத்திரம் வளர்பிறை வியாழக்கிழமையிலே அவதாரமான இந்த பெருமாள், வியாழக்கிழமையில பிறந்தவர்கள், தை மாதத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், 12 ராசிக்காரர்களும் ஒரு சேர வந்து வழிபட்டு வாழ்க்கையிலே வெற்றியை மட்டும் கொடுக்கின்ற, இங்கே பிரயோக சக்கரத்தை வைத்து கொண்டிருக்கின்ற பெருமாள், துஷ்டர்களை அங்கே திம்சம் பண்ணுகின்ற சக்கரம் பிரயோக சக்கரம். அதனால் எந்த விதமான சத்துருக்கள் இருந்தாலும், குடும்ப சத்துரு, வியாபார சத்துரு, இப்படி எத்தனையோ சத்துருக்கள், அந்த சத்துரு பயத்தை விரட்டி ஓட செய்கின்ற சாரநாதன் கூப்பிட்டு நமக்கு அனுகிரகம் செய்வார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற சாரநாதனை இந்த வைகுண்ட ஏகாதசி இன்று முதல் 10 நாள் வரையும் இந்த பரமபத வாசல், வைகுண்ட வாசல், சொர்க்க வாசல் நாம் தரிசித்து மஞ்சள் குங்குமம் இட்டு அங்கே வழிபடும் போது படுத்த படுக்கையோடு இருந்து வாடுகின்றவர்களுக்கு நல்கதி கிடைக்கும். அந்த மாதிரியான நிலைமை யாருக்கும் எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கும் உதவுகின்ற அற்புதமான இந்த திருச்சேறை கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் மற்றும் திருவாரூர் நாகப்பட்டினத்திலிருந்து வரும்போது திருவாரூரிலிருந்து 25 கிலோமீட்டரும் மத்திய பாகத்திலே திருச்சேறை பெருமாள் திருநின்ற கோலத்திலே ஆஜானுபாக அழகு மிகுந்தவாக பரிமள ரங்கனாக சாரநாதனாக இங்கே இருக்கின்ற நாள். இந்த சாரநாதனை யார் ஒருத்த சாரநாதா என்று கூப்பிட்டால் அவருக்கு உடனடியாக எல்லா விதமான அனுகிரகத்தையும் செய்கின்ற பெருமாள் சாரநாதன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துள்ளதே அருளாளார் நாச்சலா.